டாக்டர் APJ அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பிரசிடென்ட்டாக இருக்காரு. 9 மணியிலிருந்து 9:45 வரைக்கும் அவருக்கு பேசுறதுக்கான டைம். என்ன அங்க இருக்கக்கூடிய, அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியது PSG College of Arts and Science. So Department of இங்கிலீஷை சேர்ந்த என்ன, they had invited me. அதுக்கு ஒரு 10 நாள் எனக்கு நிறைய வெரிஃபிகேஷன் இருந்துச்சு. என்னுடைய ட்ராக் ரெக்கார்ட் எல்லாம் கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா பிரசிடென்ட் ஆஃப் the country இருக்கும்போது அதே மேடையில் நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சர்வைலன்ஸ்குள்ள போய் தான் ஆகணும். ட்ராக் ரெக்கார்டெல்லாம் பார்த்துட்டு ஒரு ஐடி கார்டு கொடுத்துட்டாங்க. அதுல பேர்ல இருந்து எல்லாமே கொடுத்துருக்கு. ஐயா வரதுக்கு முன்னால 10 தடவை ஒத்திகை எல்லாம் பார்த்தாச்சு. ஐயா கரெக்டா 9 மணி அப்படின்னா 8:59க்கு அவருடைய உள்ள வராரு. அவரை பின்னால அவருக்கான கண்டிப்பா Z category உனக்கு தெரியும், எந்த மாதிரி ப்ரொடெக்ஷன் இந்தியாவுடைய ஜனாதிபதிக்குன்னு பின்னால் எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. கரெக்டா 45 மினிட்ஸ் அவருடைய டாக். 9:45க்கு பேசி முடிக்கிறாரு, வணக்கம் சொல்லி முடிக்கிறாரு. 9:46க்கு ஐயாவை அப்படியே ஃப்ரிஸ்க் பண்ணி கொண்டு போயாச்சு அவங்க. அதுக்கப்புறம் அவர் அங்க நிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இவ்வளவு பக்கத்துல கூட ஆடியன்ஸ் கிடையாது. சுலபமா ஒரு 100 மீட்டர்ஸ் நகர்த்தி தான் ஆடியன்ஸ் உட்கார வச்சிருக்காங்க. If anything happens, first citizen of the country has to be taken in protection. அவரை பத்திரமா கொண்டு போகணும். இப்போ அங்க பேச கூப்பிட்டு என்கிட்ட என்ன சொன்னாங்க, I have to introduce him in English. அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்த ஒரு விஷயமாக இருந்தது. நமக்கு தெரியும் அப்துல் கலாம் ஐயாவுக்கு தமிழை ரொம்ப பிடிக்கும், தமிழுக்கும் அப்துல் கலாம் ஐயாவை ரொம்ப பிடிக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஆங்கிலத்தில் அவர் அறிமுகப்படுத்துறவனே அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தம் இருந்தது. ஆனாலும் it happens to be an international conference. அப்ப தமிழ் தெரிஞ்சவங்க, தமிழ் இருக்குன்னு தெரிஞ்சவங்க மொத்தம் 20 பேர் இருந்தா ஜாஸ்தி, மற்றபடி தமிழே தெரியாத வட்டம் தான் உட்கார்ந்துருப்பாங்க. அப்போ அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்பொழுது உங்களை பார்த்து இப்ப கையை நீட்டுற மாதிரியோ, தலையை அசைக்கிற மாதிரியோ, தலையை திரும்புற மாதிரியோ இது எதுவும் கூடாது. கையில ஒரு ஹேண்ட் கர்ச்சீஃப் கூட எடுத்துட்டு போகக்கூடாது. திடீர்னு திரும்பினாலோ, திடீர்னு தும்முனாலோ, திடீர்னு இருமினாலோ ஐயா பின்னால் இருக்கக்கூடிய அவருடைய காவலுக்காக நிற்கக்கூடிய ஆயுதப்படையின் ஆயுதம் என்னை நோக்கி திரும்பும். ஏன்னா அவ்வளவு முக்கியமான நபர். அப்படி கையை காலெல்லாம் அசைக்காம அப்படி மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற பொம்மை மாதிரி நான் ஒப்பிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஐயா வந்து நின்னு சொன்ன ஒரு வார்த்தை வணக்கம். அதுதான் உங்ககிட்ட சொல்லி திருப்பி சொல்லுங்க நான் கேட்டேன் இல்லையா? இந்த பாடத்தை நான் அப்துல் கலாம் ஐயா கிட்ட இருந்து படிச்சேன். நீங்களாவது தமிழ் தெரிஞ்ச குழந்தைங்க, தமிழ் தெரிஞ்ச குழந்தைங்க இல்ல வேற ஸ்டேட்ல இருந்து வந்திருக்கீங்கன்னா தமிழ் இருக்கிற விஷயமாவது தெரிஞ்ச குழந்தைங்க. ஆனா அந்த இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ்ல தமிழ் இருக்கிற விஷயம் கூட தெரியாத ஆட்கள். ஐயா வந்து நின்னு வணக்கம் அப்படின்னு சொன்னாரு. ஆஸ் அ டீச்சர் என்ன காம்பினேஷன் பாருங்களேன், டீச்சர், சயின்டிஸ்ட் அண்ட் பிரசிடென்ட், டெட்லியான காம்பினேஷன் அது, பயங்கர உறுதியான காம்பினேஷன். வந்து நின்னு வணக்கம் அப்படின்னாரு. கொஞ்சம் எல்லாம் அமைதியா இருந்தாங்க. இன்னொரு தடவை அழுத்தம் திருத்தமாக அவர் சொன்ன விதம் எப்படி இருந்துச்சுன்னா ரிப்பீட் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவர் சொல்லல, ஆனா சொன்ன விதம். அடுத்த நிமிஷம் அரங்கத்துல எல்லாரும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் ஒரு வாயை பார்த்து வணக்கம் அப்படின்ட்டாங்க. அடுத்தது ஐயா சொன்ன அந்த வரி தான் இப்போ உன்னுடைய ஆட்டிடியூடுக்கு நான் கொண்டு வரக்கூடியது. ஐயா ரொம்ப அழகாக 2000 வருடம் நம்ம குத்து மதிப்புல சொல்றோம், ஆனா குறைந்தபட்சம் 10,000 வருடம் ஆயிருக்கணும் திருக்குறள் வந்திருந்து. ஏன்னா ஒரு இலக்கியம் வந்ததுக்கு அப்புறம் தான் அதுக்கு இலக்கணம் வரும். தொல்காப்பியத்திற்கு அவ்வளவு வயசு கொடுத்துட்டோம் அப்படின்னா அதற்கு முன்னால தோன்றி இருக்க வேண்டும் கண்டிப்பாக இலக்கியம்.
அதுல ஐயா கொடுத்த அந்த ஒரு குறள் உங்க அத்தனை பேருக்கும் பள்ளிக்கூடத்துல கொடுத்த குறளாக தான் இருக்கும். அது மனப்பாடம் பண்ணி அவசரமா எழுதி முடிச்சு 2 மார்க் வாங்கினதோட வேலை முடிஞ்சதுன்னு வந்திருப்பீங்க. இந்த கற்க கசடறல கூட நிற்க அதற்கு தகங்கிறத நம்ம விட்டுருப்போம். ஐயா சொன்னது என்ன அப்படின்னா, வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. வேகமா சொன்னா புரியாத மாதிரி இருக்கும். ஆனாலும் ஒரு 19ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2023ல பதம் பிரிச்சு சொன்னா கோனார் தமிழுரை தேவையே இல்லை. வெள்ளத்து அணையது, வெள்ளம்னா உனக்கு தெரியும், பக்கத்துல இருக்க குளமாக இருக்கலாம், குட்டையாக இருக்கலாம், அல்லது அழகான தமிழ் வார்த்தை தடாகம் அப்படின்னு சொல்லுவோம், தடாகமாக இருக்கலாம், அங்க பூத்திருக்கக்கூடிய தாமரையாக இருக்கலாம், அல்லியாக இருக்கலாம், ஆம்பலாக இருக்கலாம். அந்த பூவை பொறுத்த வரைக்கும் அதுக்கு ஒரே ஒரு அறிவு தான் நமக்கு தெரியும். Plants have got only one sense அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பூ இருக்கு இல்லையா, தண்ணியினுடைய உயரம் என்னவோ அதுக்கு ப்ரப்போர்ஷனேட்டா அந்த பூவினுடைய காம்பு உயரம் மாறிட்டே இருக்கும். வெள்ளத்து அணையது அந்த பூவினுடைய காம்போட நீட்டம். 10 நாள் முன்னால நீ பார்த்திருக்க வெறும் சேராக இருந்தது அப்படின்னா அப்பவும் சேர்ல படாம மேல உட்காந்துருக்கும். 10 நாள் பயங்கர மழை, மறுபடியும் காலேஜுக்கு வர வழியில திரும்பி பாக்குற அப்படின்னா அந்த பூ தண்ணிக்குள்ள முழுகி இருக்கணும். ஆனா அப்பவும் அது என்ன பண்ணிருக்கும், தண்ணி மேல வர வர தன்னை மேல உயர்த்திட்டே போகும். வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லிட்டாரு, வெள்ளத்து அணையது மலர் நீட்டம், தண்ணியினுடைய உயரத்தை பொறுத்தது அந்த பூவின் காம்பின் நீட்டம், மாந்தர்தம் நான் என்னையும் சேர்த்துக்கிறேன், உள்ளத்து அணையது உயர்வு. எங்க போகணும் நீ முடிவு பண்றியோ அதுதான் உன்னுடைய உயரமாக இருக்கும். அப்போ எங்க காலத்துல குழந்தைய தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு சந்திரனை காமிச்சு சோறு ஊட்டின காலம் போக, இப்போ எந்தெந்த குழந்தைங்க எல்லாம் சந்திரனை பார்த்து சோறு தின்னுட்டு இருந்தோ அந்த குழந்தைங்க எல்லாம் சந்திரயான் கண்டுபிடிப்புக்காக இஸ்ரோக்குள்ள போய் உட்கார முடியும் அப்படின்னா யோசிச்சு பாரு. வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. அப்போ ரெண்டாவது வரக்கூடியது உன்னுடைய ஆட்டிடியூட். வையம் தலைமை கொள்ளணும்னா your attitude should be perfect. இந்த ஆட்டிடியூட்ல ஃபெயில் ஆயிடுச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் ஆப்டிடியூட் எல்லாம் அப்புறம் தான் வரும். ஆமாம், நான் ஒரே ஆள் தான், இந்த ஒத்த நபர் தான், உன் பேர் வேணா வேற வேறையாக இருக்கலாம், ஆனா ஒன்ன மாதிரி இந்த உலகத்துல இந்த நிமிஷம் ஒரே ஒரு நபர் தான் இருக்காங்க. இயற்கையோ இறைவனோ இன்னொரு நபரை கண்டிப்பா உருவாக்கல. நான் சாதிக்கல அப்படின்னா என்னால சாதிக்க முடியாது. என் கூட 5ஆம் வகுப்பு வரை படிச்சவங்க யாரும் 8ஆம் வகுப்பு வரைக்கும் வரல, 10ஆம் வகுப்பு வரை படித்தவங்க 12ஆம் வகுப்புக்கு என் கூட வரல. அப்ப I am somebody very special, I am somebody very rare. அது மட்டும் இல்ல, இஸ்ரோக்கோ அல்லது உங்களுக்கு கல்பாக்கமோ போக, உங்களுக்கு கூடங்குளமோ போக வாய்ப்பு கிடைச்சதுன்னா ஒரு தடவை போய் பாரு, உனக்கு தெரியும். மிக சாதாரணமாக இருக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அந்த சந்திரயான் அனுப்பின போதாகட்டும் அல்லது ஆதித்யா லான்ச் அப்போ இருக்கட்டும், கண்டிப்பாக உள்ளுக்குள்ள உங்களுக்கு அவங்கள காமிச்சிருப்பாங்க.
காமிச்ச பொழுது உனக்கு தெரியும், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல. Each one is a scientist. 50% women இருக்காங்க, 50% மென் உட்காந்துருக்காங்க. அத்தனை பொறுப்பாக நீங்களும் நானும் மொபைலை வச்சுட்டு இப்படியே பார்த்துட்டு இருக்கோம், இல்ல ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கோம். அவங்க அத்தனை பேரும் ஒரு நாள் கூட தங்க கனவை விட்டு கொடுத்த ஆட்களே கிடையாது. பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள்ல இருந்தும் பெரிய பெரிய கல்லூரிகள்ல இருந்தும் வந்தவங்க கிடையாது, சாதாரணமான இடத்துல இருந்து வந்தவங்க. அதுல கூட நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், விழுப்புரத்துல சாதாரணமான பள்ளிக்கூடத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நபர் பாலிடெக்னிக்ல சேர்ந்து அதுக்கப்புறம் இன்ஜினியரிங்குள்ள வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா காலை வச்சு மேல வந்தாரு அப்படிங்கும்போது ஆஹா அப்படின்னு கைத்தட்ட முடியும். ஞாபகம் வச்சுக்கோ, கைத்தட்டுற நபராக இருந்து கைத்தட்டு வாங்கும் நபராக மேல போகணும்னா ஆட்டிடியூட் வேணும்.